உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பிரச்சாரத்தில் நமது ஜனாதிபதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மும்முரமாக பிரச்சாரங்களில் ஈடுபட்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ள நிலையில் அதில் பல்வேறு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதனால் பல்வேறு விமர்சனங்களும் ஏற்பட்டுள்ளது. இதில் நாம் கடந்த 12ஆம் திகதி மட்டக்களப்பில் ஜனாதிபதி ஆற்றிய உரை தொடர்பாக சற்று அலசி ஆராயலாம் என நினைக்கிறேன். அதற்கு அண்மையில் ஜனாதிபதி அவர்கள் தனது பிரதேசத்தில் கூறிய சில கருத்துக்களை உங்கள் முன் வைத்து விடயத்திற்கு வரலாம் என நினைக்கிறேன். ஜனாதிபதி தனது உரையில், எங்களுக்கும் இதயம் ஒன்று இருந்தால் மற்றவர்களின் துக்கங்களையும் துயரங்களையும் உணர முடியுமானால், எங்களுக்கு இரண்டு காதுகள் இருக்குமானால் மற்றவர்களின் அழுகைகளை அந்த காதுகள் கேட்குமாக இருந்தால், எங்களுக்கு இரண்டு கண்கள் இருந்தால் அந்த கண்களுக்கு முன்பாக மற்றவர்களின் வாழ்க்கை நாசப்படுவதை அந்த கண்களால் நாங்கள் பார்ப்போம் என்றால், இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஓடி போக எங்களுக்கு எந்த விதமான சட்டபூர்வ உரிமையும் இல்லை. இவை அண்மையில் ஜனாதிபதி அனுராதபுர பகுதியில் ஆற்றிய உரையின் சில வரிகள். ஆனால் இனவாதம் நம்மிடம் இல்லை என கூறும் எங்கள் ஜனாதிபதியின் நடவடிக்கையில் தமிழ் பேசும் மக்கள் அரசியல் உரிமை தொடர்பாக புறக்கணிப்புகளை மேற்கொள்கின்றாரோ என்ற அச்சம் தமிழ் மக்கள் மத்தியில் தற்போது மேலோங்கியுள்ளது. அதில் சிலவற்றை இங்கு கூறலாம் என நினைக்கிறேன். தமது தேர்தல் நடைமுறைக்கு மாறாக அம்பாறையில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஆதம் பாவா என்பவரை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்ற உறுப்பினராக்கி அம்பாறையில் வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளோம் என்றார். ஆனால் வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தியூடாக 5 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் மக்கள் தெரிவு செய்த போதும் அவர்களில் ஒருவருக்கு கூட பிரதி அமைச்சர் பதவி கொடுக்க எமக்கு விருப்பமில்லை. அதற்கு மாறாக வடபகுதிக்கு ஒரு பிரதி அமைச்சர் பதவியாவது வழங்க வேண்டும் என்ற நோக்கில் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தோழர் உபாலி சமரசிங்க அவர்களை தேசிய பட்டியலூடாக பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து அவருக்கு பிரதி அமைச்சர் பதவியினையும் வழங்கியுள்ளோம். ஏனென்றால் அங்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள தமிழ் பிரதிநிதிகளுக்கு பிரதி அமைச்சர் பதவி கூட வழங்க எமக்கு மனம் வரவில்லை என்ற விடயத்தையும் சொல்ல மறந்துவிட்டார். அது மட்டுமல்ல, அமைச்சரவையில் வடக்கு கிழக்கை சேர்ந்த எந்த ஒரு தமிழரையோ அல்லது முஸ்லிம்களையோ நியமிக்க எமக்கு விருப்பமில்லை என்ற தகவலையும் சொல்ல மறந்துவிட்டார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடும் மயிலத்தமை மடு மாதவனை பண்ணையாளர்களின் பிரச்சினைக்கு என்ன தீர்வு தரப்போகிறேன் என்ற விடயத்தையும், வழமைக்கு மாறாக கிழக்கு பல்கலைக்கழக மூதவை உறுப்பினர்களாக ஏன் பெரும்பாலான சிங்களவர்களை நியமித்துள்ளோம் என்ற தகவலையும், கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஏன் தமிழர்களையோ அல்லது முஸ்லிம்களையோ நியமிக்கவில்லை என்ற விடயத்தையும் சொல்ல மறந்த ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்திக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் நல்ல படித்த அறிவுள்ள பாராளுமன்ற உறுப்பினராக தோழர் கந்தசுவாமி பிரபு இருந்த போதும் ஏன் திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அருண் கேமச்சந்திராவை அபிவிருத்தி குழு தலைவராக நியமித்தேன் என்ற காரணத்தையும் சொல்ல மறந்துவிட்டார். வரவு செலவு திட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு மிகவும் குறைந்த தொகையினை, அதாவது 51 மில்லியனை மாத்திரமே ஒதுக்கியுள்ளேன் என்ற விடயத்தையும் சொல்ல மறந்த ஜனாதிபதி மட்டு நகர சபையை கடந்த காலத்தில் தெற்காசியாவிலே மட்டுமல்ல இலங்கையிலே சிறந்த மாநகர சபை என்பதையும் இங்கு ஆட்சி செய்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் எந்த ஒரு ஊழலோ கையூட்டலோ இல்லாமல் முதல்வர் திரு தியாகராஜா சரவணபவான் தலைமையில் நன்றாக செயற்பட்டார்கள் என்ற விடயத்தையும் சொல்ல மறந்துவிட்டார். அம்பாறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்கு ஆதம்பாவா எம்பியை பரிசாக வழங்கியுள்ளோம் என கூறிய ஜனாதிபதி அம்பாறையில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு கல்முனை தமிழ் பிரதேச செயலக பிரச்சினையாவது தீர்த்து வைப்பேன் என்ற விடயத்தையும் சொல்ல மறந்துள்ளார்.